திண்ணன் எப்படியெல்லாம் போர்க்கோலம் பூணுவது என்கிறார்களே, அப்படி வேட்டைக்கு போகும்போது என்னென்ன உடைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி ஆயுதங்களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன ஆயுதங்களை சேகரித்து கொண்டு புறப்படுகிறார்கள், அப்படியெல்லாம் அவன் வந்து அந்த உடைகளோடு கிளம்பும் போது திண்ணன் எப்படி இருந்தான் அப்படிங்கிற வர்ணனையை சொல்லிக்கொண்டே போகிறார். திண்ணன் வேட்டைக்கு ரெடியா அம்புகளை எடுத்துக்கொண்டு நான் பூட்டுவதற்கு தயார் நிலையில அப்படி நிற்கும் போது என்ன ஆச்சா, எல்லாரும் வாழ்த்தினார்களாம். அவர்களெல்லாம் ஜெய விஜயபவா குரல் எழுப்புகிறார்கள். வெற்றி உண்டாகணும் இல்லையா, வெற்றியோடு திரும்ப வேண்டுமே. எந்த ஒரு தொழில் செய்ய போனாலும் அதுல வெற்றி கிடைக்க வேண்டும். முதல் முறையாக நாம் ஒன்றை செய்ய முற்படும் போது எல்லாரும் இறைவனை வணங்குவது இயல்புதானே. அப்படி இந்த மலைவாழ் மக்களும் வேடுவ குலத்தினரும் இறைவனை இறைஞ்சி எல்லாரும் ஜெயகோஷம் செய்கிறார்கள் திண்ணனாருக்காக. திண்ணனாருடைய கன்னி வேட்டை, அதற்கான முஸ்தீப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒரு பெண்மணி வந்தாளே, தேவராட்டி, நாகனிடம் எல்லா பொருள்களையும் படையல் போடுவதற்காக வாங்கி கொண்டு போனாளே, அந்த பெண்மணி எதிர்க்கே வருகிறாளாம். பல்வேறு வாளி புதை பார்த்து உடன் போத ஏவி வில் வேடர் ஆய துடி மேவி ஒலிக்கும் முன்றில் சொல்வேறு வாழ்த்து திசைதோறும் துதைந்து விம்ம வல்லேறு போல்வார் அடல் வாளி தெரிந்து நின்றார். மான சிலை வேடர் மருங்கு நெருங்கு போதில் பானல் குல மாமலரில் படர் ஜோதியார் முன் தேன் நல் தசை தேரல் செரு பொறி மற்றும் உள்ள காணப்பலி நேர் கடவுட்பொறையாட்டி வந்தாள். அவங்க அப்பா அனுப்பினாரே படையல் போட சொல்லி, அந்த பெண்மணி படையல் போட்டு விட்டு எதிரே வருகிறாள். திண்ணனாருடைய அந்த பெருமை மிக்க அந்த வில்லை ஏந்தி கொண்டு அவர் நிற்கும் பொழுது வேட்டைக்கு தயாரா நெருங்குகிற சமயத்திலே அந்த பெண்மணி அங்கே வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்த உடனே எல்லாரும் வழிவிட்டு திண்ணனாரை அவள் பேசணும், அவ திண்ணனாரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வழிவிட்டார்களாம். இப்ப திண்ணனார் முன்னால அவ தேன், மாமிசம், கள், அவிசு, அதாவது தேவர்களுக்கு கொடுக்குறோமே படையல் போட்டதுன்னு அர்த்தம். இந்த படையல் போட்டவை, பொறி அப்படின்னு எல்லாத்தையும் படையல் பொருள்களை எல்லாம் தெய்வங்களுக்கு படைத்ததை எடுத்துக்கொண்டு இவர் இவர்கிட்ட கொடுக்கிறாளாம். கடவுள் தன்மையாகிய ஆவேசிக்கும் தன்மை கொண்டவள் தேவராட்டி. அவளுக்கு சாமி வருது இல்லையா, ஆவேசம் கொண்டு அவள் தெய்வ வாக்கை தன் வழியாக கடத்துகிறாள். அப்படிப்பட்ட பெண்மணி இதையெல்லாம் கொண்டு வந்து தந்துட்டு, நின்று எங்கும் மொய்க்கும் சிலை வேடர்கள் நீங்க புக்கு சென்று அங்கு வள்ளல் திருநெற்றியில் சேடை சாத்தி உன் தந்தை தந்தைக்கும் இந்நன்மைகள் உள்ள அல்ல, நன்றும் பெரிது உன் விரல் நம் அளவு இன்று இது என்றாள். அப்படி படையல் போட்ட பெண்மணி அந்த படையல் பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து விட்டு சொல்கிறாள், இதே போலதான் உங்க அப்பாவுக்கும் நான் தான் செஞ்சேன், அப்ப கூட இவ்வளவு நல்ல நிமித்தங்கள் ஏற்படவில்லை.
அதுக்கும் முன்னால உன் தாத்தா இருந்தாரே, உங்க அப்பாவுக்கு அப்பா, அவருக்கும் வேட்டைக்கு முதல் வேட்டை கன்னி வேட்டைக்கு போகும்போது நான் தான்ப்பா இந்த படையல் போட்டேன். அப்ப கூட இந்த நல்ல நிமித்தங்கள் எல்லாம் எனக்கு தெரியவில்லை. இப்போ உனக்கு ஏற்பட்டிருக்கிற நல்ல நிமித்தங்களை சொல்லி முடியாது, அவ்வளவு நல்ல நிமித்தங்களை நான் காண்கிறேன். உன்னுடைய வேலை நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றா. அது இதுல நாம் புரிந்து கொள்வதற்கு சேக்கிழார் சுவாமிகள் என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, திண்ணனுடைய தகப்பனாராகிய நாகன், நாகனுடைய தந்தை, இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த சகுனம், நல்ல சகுனங்கள் தெரியுதுன்னு சொல்றாளே, அப்படித்தானே இருக்கும். அவர்களெல்லாம் ஒரு குலத்தை, ஒரு ஊர் மக்களை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய தொழிலை ஆரம்பித்தார்கள். திண்ணன் அதுக்காகவா ஆரம்பிக்கிறான்? இந்த உலகமே உய்ய வேண்டும் என்பதற்காக அல்லவா வந்திருக்கிறான். அன்பு நெறியை எல்லாருக்கும் பரப்புவது எப்படி, எல்லார் மனங்களிலும் இந்த அன்பை பொங்கச் செய்வது எப்படின்னு வாழ்ந்து காட்டுவதற்காக அல்லவா புறப்பட்டிருக்கிறான். அன்பு நெறியை எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்பதற்காக, தானே வாழ்ந்து காட்டுவதற்காக அல்லவா புறப்பட்டிருக்கிறான். அவன் கன்னி வேட்டைக்காக மட்டுமா வந்திருக்கிறான்? நம்மையெல்லாம் கடை தேற்றுவதற்கான வேட்டை அல்லவா அவன் தொடங்க போவது. அதனால அவனுக்கு நல்ல சகுனங்கள் தோன்றுவது இயல்பே தானே. அதனாலதான் அப்படியா அவனுடைய அந்த தேவராட்டியின் குரலாக இங்கே சேக்கிழார் சுவாமிகள் பதிவு செய்கிறார். அவனுக்கு கிடைத்த நல்ல சகுனங்கள் வேறு எவருக்குமே கிடைக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நாம இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை கடை தேற்றுவதற்காக வெறும் வேடுவ குலத்தை மட்டுமல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பிறக்க போகும் நம்மை போன்றவர்களையும் கடை தேற்றுவதற்காக திண்ணன் தன் வேட்டைக்கு தயாராகிறான். நாளை எப்படி வேட்டையாடப் போகிறான், இறைவன் அவரை எப்படி ஆளப்போகிறார், இவன் இறைவனுக்கு என்னென்ன பரிசுகள் தரப்போகிறான், நாளை பார்ப்போம்.